வணக்கம். நம்ம வாழ்க்கையில நம்ம சந்திக்கிற பெரிய இழப்புகள், கஷ்டங்கள்லாம் வெறும் தண்டனையா, இல்ல அதுக்குள்ள வேற ஏதாச்சும் ஒரு தெய்வீக ரகசியம் ஒளிஞ்சிருக்கா? இன்னைக்கு இந்த கேள்விக்கு பதில் தேடி அரவிந்தன்னு ஒருத்தரோட கதைக்குள்ள நம்ம பயணிக்க போறோம். இங்க பாருங்க, இதுதான் அரவிந்தனோட வாழ்க்கை. ரெண்டு வெவ்வேறு காலகட்டத்துல. ஒரு பக்கம் செல்வம், அகங்காரம் எல்லாம் இருந்த ஒரு வாழ்க்கை. இன்னொரு பக்கம் அமைதி, ஞானம், உண்மையான சரணாகதி. எப்படி எப்படி ஒரு மனுஷனால இப்படி மாற முடிஞ்சது? வாங்க, அவனோட இந்த ஆச்சரியமான பயணத்தை நாமளும் சேர்ந்து பாப்போம்.
சரி, முதல்ல நாம பார்க்க போறது அரவிந்தன் வாழ்க்கையோட உச்சகட்டத்துல இருந்த அந்த நேரத்தை தான். ஒரு திறமையான, வெற்றிகரமான இளைஞன். அவனுக்கு எல்லாமே நினைச்ச மாதிரியே நடந்துட்டு இருந்துச்சு.
அவனுடைய வாழ்க்கை ஒரு கலையே இல்லாத ரொம்ப அழகா பராமரிக்கப்பட்ட ஒரு பூந்தோட்டம் மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லலாம். வெற்றி, செல்வம், நல்ல தோற்றம், திறமை, சுத்தி வர நண்பர்கள், உறவினர்கள்னு குறை சொல்ல எதுவுமே இல்ல. கடவுள் நம்பிக்கை இருந்துச்சு, ஆனா ஒரு தூரத்துல இருந்துதான். எல்லாமே தன்னோட திறமையாலையும் அதிர்ஷ்டத்தாலையும் தான் கிடைச்சதுன்னு ஒரு ஆழமான நம்பிக்கை. அதனால கடவுளை தேட வேண்டிய ஒரு தேவையே அவனுக்கு வரல. ஆனா நல்லா போயிட்டு இருந்த அந்த வாழ்க்கையில திடீர்னு ஒரு புயல் அடிச்சது. அந்த அழகான பூந்தோட்டம் ஒரே ராத்திரியில காணாம போச்சு.
இங்க நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அந்த வீழ்ச்சியோட வேகம். சாயங்காலம் வரைக்கும் செல்வத்தோட உச்சியில இருந்தா நள்ளிரவுல ஒரு பெரிய புயல் அவனோட தொழில மொத்தமா காலி பண்ணிடுச்சு. விடிஞ்சு பார்த்தா கையில எதுவுமே இல்ல, முழுசா நொடிச்சு போயிட்டான். ஒரே ராத்திரி வாழ்க்கை தலைகீழா மாறிடுச்சு.
பணம் போச்சு. ஆனா அதை விட பெரிய அடி அவனுக்கு அப்பதான் விழுந்துச்சு. பணம் போன உடனே அவனை சுத்தி இருந்த நண்பர்கள், சொந்தக்காரங்கன்னு எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா விலகி போக ஆரம்பிச்சாங்க. இப்ப அவன் கையில பணமும் இல்ல, கூட இருக்க மனுஷங்களும் இல்ல. மொத்தமா தனிமரமா நின்னான். மனசு உடைஞ்சு கோபத்துல அவன் வானத்தை பார்த்து கத்துறான். கடவுளே, நீ ரொம்ப கருணையானவன் சொன்னாங்களே, அப்போ எதுக்கு எனக்கு இந்த துன்பத்தை கொடுத்த? நான் இத்தனை நாளா வாழ்ந்த சந்தோஷமெல்லாம் சும்மா ஒரு நாடகமான்னு அவனோட மொத்த ஆதங்கத்தையும் கொட்டுறான். பசி, தனிமை, இதை தவிர அவன்கிட்ட வேற எதுவுமே இல்ல. அப்போதான் அரவிந்தன் அவனோட வாழ்க்கையில முதல் தடவையா ஒரு உணர்வு அனுபவிக்கிறான். அதுதான் முழுமையான கையறு நிலை. அதாவது நம்மால இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாதுங்கிற அந்த நிலை. அந்த கையறு நிலைதான் அவன ஒரு வழிகாட்டி மாதிரி ஒரு பாழடைஞ்ச பழைய கோவிலுக்கு கூட்டிட்டு போச்சு. முதல்ல தன் சக்தியெல்லாம் போடுச்சுன்னு உணர்றான். அப்புறம் அந்த விரக்தியில அந்த கோவில பாக்குறான். அங்கதான் அவ வாழ்க்கையில முதல் தடவையா உண்மையா மனசுல இருந்து பிரார்த்தனை பண்றான். அவனோட பிரார்த்தனை மொத்தமா மாறின இடம் அதுதான். இந்த முறை அவ பணம், புகழ்னு எதையும் கேட்கல. அவ கேட்டது, என்னை காப்பாத்து, நான் யாரு, ஏன் எனக்கு இந்த நிலைமைன்னு மட்டும்தான். இது வெறும் வார்த்தைகள் இல்ல, அவனோட ஆன்மாவோட ஆழத்திலிருந்து வந்த ஒரு உண்மையான கதறல்.
அந்த உண்மையான சரணாகதி நடந்த அந்த ஒரு நொடியில அவனுக்குள்ள ஒரு புதுவிதமான தெளிவு பிறந்துச்சு. ஆமா, அவன் இழந்த செல்வத்தை விட ஒரு மிகப்பெரிய செல்வம் அவனுக்காக காத்துட்டு இருந்துச்சு. அது என்னன்னு பார்க்கலாமா?
அப்போதான் அவனுக்கு புரியுது, அவன் வச்சிருந்தது எல்லாம் ஒரு போலி செல்வம். பணம், போலி நண்பர்கள், அகங்காரம், இதெல்லாம் நிலையில்லாததுன்னு. ஆனா இப்போ அந்த கோவில்ல மத்தவங்களுக்கு சேவை செய்யும்போது அவனுக்கு புது செல்வம் கிடைக்குது. மனமைதி, தன்னடக்கம், அன்பு. இதை யாராலையும் அவன் கிட்டந்து பறிக்கவே முடியாதே.
அப்புறம் என்ன, அவன் அந்த கோவிலையே தங்கிட்டான். அங்கிருந்த வயசான பூசாரிக்கு உதவியா இருந்தான். கோவில சுத்தம் செஞ்சான், வர்ற பக்தர்களுக்கு உதவி செஞ்சான். இப்ப அவனோட தேடல் செல்வத்தை பத்தி இல்ல, ஞானத்தையும் இறைவனோட நெருக்கத்தையும் பத்தி மட்டும்தான்.
பல வருஷங்கள் இப்படியே போச்சு. அப்போ அவனோட வாழ்க்கையில இன்னொரு திருப்பம். அவனோட அந்த அமைதியான குணத்தையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத சேவையும் பார்த்த ஒரு வியாபாரி அவன தன்னோட பிசினஸ்ல பார்ட்னரா சேர்த்துக்கிறாரு.
அரவிந்தன் மறுபடியும் ஒரு பெரிய பணக்காரனாயிட்டான். ஆனா இப்போ அவன் பழைய அரவிந்தன் இல்ல. முதல் தடவை பணம் வந்தப்போ அத தன்னோட சந்தோஷத்துக்கும் அகங்காரத்துக்கும் பயன்படுத்தினான். ஆனா இந்த ரெண்டாவது தடவை அந்த பணத்தை ஏழைகளுக்கு உதவி செய்யவும் இறைவனுக்கு சேவை செய்யவும் ஒரு கருவியா மட்டும்தான் பார்த்தான்.
எல்லாம் நல்லபடியா போயிட்டு இருந்தாலும் ஒரு நாள் அவ மனசுக்குள்ள அந்த பழைய கேள்வி மறுபடியும் வந்துச்சு. கடவுளே, எதுக்காக எனக்கு அன்னைக்கு அவ்ளோ பெரிய துன்பத்தை கொடுத்த? ஆனா இந்த முறை பதில் வெளியிருந்து வரல, அவனுக்குள் இருந்தே வந்துச்சு. ஒரு உள்மன குரல் மாதிரி. அந்த துன்பம் உன்னை தண்டிக்க நான் செஞ்சதில்ல, அது உன் மேல இருந்த வெளிப்பூச்சியெல்லாம் நீக்க நான் பயன்படுத்தின ஒரு உளி. உன்னை என் பக்கம் திருப்புறதுக்காக நான் செஞ்ச ஒரு வேலை. அது கோபம் இல்ல, அதுதான் உண்மையான கருணைன்னு அவனுக்கு புரிஞ்சது.
அப்போ இந்த கதையோட முக்கியமான கருத்து என்னன்னா, துன்பம்ங்கிறது ஒரு தண்டனையே கிடையாது. அது நாம உலக மாயைகள்ல சிக்கியிருக்கும்போது நம்மள எழுப்பி உண்மையான பாதைக்கு கூட்டிட்டு போறதுக்கான ஒரு தெய்வீக அழைப்பு மணி.
வழி தவறி போன தன் மகன ஒரு அன்பான அப்பா வீட்டுக்கு கூப்பிடுற மாதிரிதான் அந்த துன்பம் தனக்கு வந்துச்சுன்னு அரவிந்தன் புரிஞ்சுக்கிட்டான். இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம் நமக்கும் ஒரு கேள்வி வருது. நம்ம வாழ்க்கையில வர்ற கஷ்டங்கள் கூட நம்மள சரியான பாதைக்கு திருப்புறதுக்காக வர்ற ஒரு அழைப்பா இருக்குமோ?